வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றது மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேச இருக்கின்ற விடயம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு சில விடயங்கள் தொடர்பாக உங்களோடு பேசப் போகிறேன். விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களை முன்னாள் ஜனாதிபதிகளின் புதல்வர்களான யோசித ராஜபக்சவும் நாமல் ராஜபக்சவும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அதற்குரிய பணம் கட்டியதிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சிக்கல் காரணமாக இவர்கள் இப்பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே விசாரணைக்கு உட்படுத்த இருக்கிறார்கள். அவை தொடர்பான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். அதேவேளை தங்காலை பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பெரும் போதை கடத்தல், அதன் பின்னணியில் தெற்கை சேர்ந்த அரசியல்வாதி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலோடு தனது வாயை மூடுவதற்கு இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். தெரிவித்திருப்பவர் யார் என்று சொன்னால் உதய கம்மன்பில. அவர் என்ன தெரிவித்திருக்கிறார் என்பது தொடர்பாகவும், யாழ்ப்பாணத்திலே வாள்வெட்டு கும்பல்களின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாகவும் இன்றைக்கு ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஆட்சி காலத்திலே மஹிந்த ராஜபக்ச கும்பல்கள் செய்து வருகின்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் இப்பொழுது வெளிவந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் தான் ஒரு பெரியதொரு திருட்டு இப்பொழுது பிடிபட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர்கள் என்று சொல்லப்படுகின்ற போஷித ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச இருவரும் தங்களுக்கு விரும்பிய நேரத்திலே அரச விமானங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தங்களது தனிப்பட்ட தேவைக்காக தாங்கள் பயணம் செய்வதற்காகவும் வெவ்வேறு இடங்களுக்கு போவதற்கும் இலங்கை விமானப்படையினுடைய விமானத்தை இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு செலுத்த வேண்டிய தொகையாக இருபத்தி ஒரு மில்லியன் செலுத்தப்பட வேண்டி இருந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் அந்த பணத்தை செலுத்தவில்லை. ஆட்சி மாறிய பிற்பாடு இவர்கள் அந்த பணத்தை செலுத்தி இருக்கிறார்கள். ஆனால் செலுத்தியதிலே தான் இப்பொழுது பிரச்சனை வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு சிப்பாய், சாதாரணமாக ஒரு இராணுவத்திலே இருக்கின்ற ஒரு சிப்பாய் இவர்களுக்காக அந்த பணத்தினை செலுத்தி இருக்கிறார். கொஞ்ச பணம் அல்ல, இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய். இந்த இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் எவ்வாறு செலுத்தப்பட்டது என்பது தான் இப்பொழுது பிரச்சனை கிளம்பியிருக்கிறது. இந்த இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாயும் சாதாரணமாக ஒரு இராணுவத்தில் ஒரு சிப்பாயாக இருக்கிற நபருக்கு இந்த வருமானங்கள் எங்கிருந்து வந்தன? அதே வேளையில் இந்த மஹிந்த ராஜபக்சவர்களின் புதல்வர்கள் என்று சொல்லப்படுகின்ற இருவரும் எதற்காக ஒரு விமானப்படை, ஒரு சாதாரண ஒரு சிப்பாயை வைத்துக்கொண்டு இந்த பணத்தினை செலுத்த வேண்டும்? இவைதான் இப்பொழுது எழுந்திருக்கின்ற பிரச்சனையாக இருக்கிறது. இவை தொடர்பாக தெற்கு ஊடகம் ஒன்று இப்பொழுது செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அதாவது பல்வேறுபட்ட பண மோசடிகள், பண ஊழல்கள் தென்னிலங்கையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட நபர்களை ஏய்க்கின்ற மணி லோன்றிகள் பல இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றில் ஏய்க்கப்பட்ட ஒரு பணமாக அல்லது யாரோ ஒருவரை ஏமாற்றி பெறப்பட்ட பணமாக அல்லது ஏதோ ஒரு திருட்டில் பெறப்பட்ட இந்த பணமாக இந்த சிப்பாயோடு ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த பணங்கள் செலுத்தப்பட்டிருப்பதாக இப்பொழுது அந்த ஊடகம் கருத்தினை வெளியிட்டிருக்கிறது. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவை தொடர்பான ஒரு விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பெரும் திருட்டு இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், சாதாரணமாக ஒரு சிப்பாயியாக ஒரு இராணுவத்திலே வேலை செய்கின்ற ஒருவருக்கு மாதம் வருகின்ற ஊதியங்கள் அவரது குடும்பத்தை கொண்டு நடத்தவே போதாமை என்று சொல்லி இராணுவ குடும்பங்கள் தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் இவ்வாறு இருபத்தி ஒரு மில்லியனை அவர் செலுத்தி இருக்கிறார் என்றால், அதுவும் தனது பெயரிலே அவர் அந்த பணத்தை செலுத்தி இருக்கிறார். இந்த பணம் எப்படி வந்தது? ஏன் இவரது கைக்கு போனது? இவர்கள் ஏன் தங்களது பெயரில் பெறப்பட்ட அந்த நிதியை ஏன் இவ்வாறு செய்தார்கள் என்பது தொடர்பாக இப்பொழுது பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையான விசாரணை மேற்கொண்டு இந்த பணம் எப்படி அவர்களது கைக்கு போனது, ஏன் இவர்கள் இந்த பணத்தை செலுத்தவில்லை என்பது தொடர்பாக இப்பொழுது பிணக்குகள் ஆராயப்பட வேண்டிய ஒரு தேவை இருந்து வருகிறது. எனவே கட்டாயமாக இதன் பின்னால் போசித மற்றும் நாமல் ஆகியோர் பிடிபடுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் பாவித்த விமானம், இவர்கள் பணத்தினை செலுத்தி இருக்க வேண்டும், எதற்காக இவ்வாறான ஒரு செயற்பாடு இடம்பெற்றது என்பது தொடர்பாக இப்பொழுது தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. அது தவிர அந்த இராணுவ சிப்பாயின் பெயரும் அவரது அவரது இராணுவ இலக்கமும் அந்த செய்திக்குறிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான முழுமையான விசாரணை இடம்பெறும் என்றும் அந்த இராணுவ அதிகாரியின் வங்கிக் கணக்குகள் ஆராயப்பட வேண்டும் என்றும் எவ்வாறு அந்த பணம் அவருக்கு வந்தது என்று சொல்லியும் அவருக்கு இராணுவத்தில் என்ன நிலை இருக்கிறது என்று தொடர்பாகவும் ஆராயப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. இவற்றின் அடிப்படையில் இவர்கள் மிக விரைவிலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படும் என்றே அந்த ஊடகம் மேலும் தெரிவித்திருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் நேற்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த இலங்கை வரலாற்றிலே என்றும் இல்லாத அளவு ஒரு பெரும் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட பிரச்சனை இந்த இடத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அதனது லொரி உரிமையாளர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். மேலும் பல தகவல்கள் இவற்றின் மூலமாக வெளிவரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இவற்றின் பின்னணியோடு அரச தரப்பைச் சேர்ந்த ஒருவர் இருக்கிறார் என்கின்ற திடுக்கிடும் தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே குற்றவாளிகள் தப்பிக்கொள்வார்கள் என்கின்ற அடிப்படையிலே இப்பொழுது அந்த குற்றவாளிகளது பெயர்களை அவர்கள் வெளியிட மறுத்திருக்கிறார்கள். எனவே பெரும்பாலும் தென்பகுதியைச் சேர்ந்த முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் பலமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பொருட்கள் எங்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்றன, யாருக்கு இவை விநியோகிக்கப்பட இருந்தன, எதற்காக இந்த வீடு வாங்கப்பட்டது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல்வேறுபட்ட தகவல்கள் எதிர்வரும் நாட்களில் வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் மாற்றம் அடையாது விட்டிருந்தால் இலங்கையிலே பெரியதொரு போதை பொருள் கலாச்சாரம் உருவாகி இருக்கும் என்பதாகவே அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை இப்பொழுது முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே பல்வேறுபட்ட குற்றச் செயல்களோடு சம்பந்தப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் கட்டுநாயக்காவில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே பல்வேறு குற்ற கும்பல்களோடு தொடர்புடையவர், பல்வேறுபட்ட வாழ்வெட்டுக்களை மேற்கொண்டவர், பல்வேறுபட்டவரது கொலைக்கு காரணமாக இருந்தவர், மக்களை மிரட்டி பணம் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் போலீசாராலே பல நாட்களாக இவர் தேடப்பட்டு வந்தார். தலைமறைவாக வாழ்ந்து வந்த இந்த நபர் வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் செல்லும் நோக்கத்தோடு கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறார். விமான நிலையத்திலே வைத்து இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எங்கிருந்து இவர் தப்பிச் செல்ல முற்பட்டார், எங்கே இவர் மறைந்திருந்தார் என்பது தொடர்பாகவும் இவர் மீதான விசாரணைகள் யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட வழக்குகள் இவர் மீது இருப்பதன் காரணத்தால் இவர் யாழ்ப்பாண பகுதிக்கு கொண்டு வருவார் என்றே பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. குற்ற கும்பல்கள் யாழ்ப்பாண பகுதியில் ஒரு சில குற்றவாளிகள் இன்றும் ஒளிந்திருக்கிறார்கள். அவர்கள் மிக விரைவிலே கைது செய்யப்படுவார்கள் என்பது போன்றும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற மற்றும் ஒரு விடயம், பதிமூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் ஆப்கானிஸ்தானில் இருந்து இந்தியா வந்த விமானத்தின் சக்கரத்தில் அமர்ந்து பயணம் செய்திருக்கிறான். இரண்டு மணி நேரம் பயணம் கொண்ட அந்த விமானத்திலே பயணித்து அவன் இந்தியா வந்திருக்கிறான். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படி இவர் வந்தார், விமான நிலையத்தில் எவ்வாறு இவர் உள்நுழைந்தார், விமானத்தில் இருந்த விமானிகளின் கண்காணிப்பு கேமராக்களில் இவர் எவ்வாறு அகப்படாமல் தப்பிக்கொண்டார் என்பது போன்று பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவற்றின் அடிப்படையில் இவர் ஏன் இந்த பயணத்தினை மேற்கொண்டார் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பாதுகாப்பு தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியிடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை படுகொலை செய்ய போகிறார்கள் என்கின்ற தகவல் பலராலும் வெளியிடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தற்பொழுது வந்திருக்கின்ற ஒரு செய்திதான் பெரும் பரபரப்பாக தெற்கு ஊடகங்களிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர் படுகொலை செய்யப்பட போகிறார் என்று தெரிவித்திருப்பவர் யார் என்று சொன்னால், இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தங்களில் இருந்து பாதுகாக்கின்ற அதிகாரியாக இருக்கின்ற அஜித் தர்மபால தான் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு மிக மிக பலப்படுத்தப்பட வேண்டும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட ஆபத்துக்களை இவர் சந்திக்க இருக்கிறார் என்றும், பாதுகாப்பு அதிகாரிகள் போன்று வேடமிட்டு வருகின்ற ஒரு நபர்களால் இவர் படுகொலை செய்யப்படலாம் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் முன்னை நாள் ஜனாதிபதிகள் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கா போன்றவர்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பது போன்றும், இது சீனாவால் இவர்களுக்கான அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருப்பது போன்றும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த தகவலை பிரபல அரசியல் ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது சீனாவிலிருந்து இலங்கை ஜனாதிபதிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, முன்னை நாள் ஜனாதிபதிகளை நீங்கள் துன்புறுத்த வேண்டாம் என்பது போன்றும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் இந்தோனேசியாவிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற குற்ற கும்பல்களிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. தோண்ட தோண்ட ஆயுதங்கள் வந்த வண்ணமே இருக்கின்றன. முன்னை முன்னர் ஒரு தாக்குதலோடு சம்பந்தப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தத்துவ நிறுவனம் ஒன்றினை திறந்து வைப்பதற்காக வந்த ஒரு பாதாள உலகைச் சேர்ந்த ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட கொலை சம்பவத்தில் பாவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற கஞ்சிப்பானை இம்ரானின் குறியீடு பொருத்தப்படுகின்ற அந்த தங்கம் முலாம் பூசப்பட்ட ரவைகள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. எனவே இது திட்டமிட்ட வகையிலே இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த கொலைக்கும் கஞ்சிப்பானை இம்ரானுக்கும் சம்பந்தம் இல்லாத வேளையில் கஞ்சிப்பானை இம்ரானை இதற்குள் இழுத்து விடுகின்ற நோக்கத்தோடு இந்த துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கி எங்கே மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சன்னம் மனம்பேறியவர்களது வீட்டிலிருந்து. தனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று தெரிவித்தவர் இப்பொழுது அவர் அடையாளம் காட்டிய இடத்திலிருந்து துப்பாக்கிகள் பல மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே இவற்றின் பின்னணியில் இன்னும் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்தும் பல சம்பவங்கள் இடம்பெறும். எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு நாங்களும் தயாராக இருப்போம். நல்லது உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.